டீ காஃபி ஆச்சா? கோமணம் காஃபி சாப்பிட்டீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? எல்லாம் என் கோமணத்து மேலேயே கண்ணா இருக்கு. அங்கே போய் யாராவது கண்ணு வைக்க முடியுமா? கோமணம். எல்லாரும் நல்லா இருக்காங்க அண்ணா. அன்பு அண்ணன் ரகுமான், thank you. வந்தது 4 கமெண்ட் போட்டாச்சு. ஓகே ஓகே அண்ணா, போதும், அதுவே போதும். வாங்க வாங்க எல்லாரும் வாங்க சொல்லியிருக்காங்க சைனி. எல்லாரும் வாங்க வாங்க வாங்க, கடனாக தான் இருக்கு. இப்போதான் ஒரு லைவ் தான் போடுறேன், இவ்வளோ மோசமாக இருக்கு லைவ். சைனிடியை சாப்பிட்டாச்சா? கோமணம் அவுந்துரும் போ. பாத்தியா பரிமா, பிரியாணி போய் எல்லாரையும் கூட்டிட்டு வந்துருச்சு. பிரியாணி போய் கூப்பிட்டு வந்துருச்சா? யார் யார? நீ பிரியாணி யார் யாரை கூப்பிட்டு வந்துச்சுன்னு சொல்லு. அது யார் யாருன்னு நான் சொல்கிறேன். அந்த கோமணம் யாருக்கு? அதானே, அந்த கோமணம் யாருக்கியா வேணும்? கோமணம் பிரியாணி யாரை கூப்பிட்டு வந்துச்சு சொல்ல? பிரியாணி இறுக்கி கட்டிட்டு தான் வந்தேன், அப்பயும் அவந்துக்குச்சா? என் அன்பு தங்கையின் மாலை நேர லைவிற்கு வருகை தரும் அனைவரையும் வருக வருகைன்னு அன்புடன் வரவேற்கிறேன்னு சொல்லியிருக்காங்க ரகுமான் அண்ணா. யாரை கூட்டிட்டு வந்தாங்க பிரியாணி சொல்லு சைனி? எங்கே கமெண்ட்டை காணோம்? சைனியோட கமெண்ட்டுக்கு வெயிட்டிங். இல்லை, கமெண்ட் இல்லை. ஏம்மா வாட்டர் மெலன் ஹீரோ உறங்குகிறார் பொழுது நேரம். பிரியாணி போனதும் எல்லாரும் வந்துட்டாங்க. இந்த பாரு, அரக்கோமணம் நம்ம லைவ்ல உள்ள ஆளு. ரகுமான் அண்ணா நம்மளுக்கு தெரிஞ்ச அண்ணா. 6:30க்கு லைவ் போடுவாங்க. நம்ம சீர்காழி. வேற யாரும் வந்திருக்கா? 2 பேர் தானே வந்திருக்காங்க, அதான் கேட்குறேன். அவங்களும் லைவ் போடுவாங்க, நிறைய லைவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. முன்னாடியே தெரியும் யாரு வாட்டர் மெலன். ராஜாஜி. சைனி என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? 5 பேர் இருக்காங்க. 5 பேர், 5 பேர் இருக்காங்க. நல்லா இருக்காது. 5 பேர் இருக்காங்க. அடேங்கப்பா, 5 பேர்.
நான் பாட்டில் மியூட் போட்டுட்டு பேசிகிட்ருக்கேன். யாருமே சொல்லலை. எதுலேருந்துனே புரியலை போ. 5 பேர் இருக்காங்க. சைனி என்ன ஸ்பெஷல் இன்னைக்குன்னு கேட்டிருக்காங்க. 5 பேர் இருக்காங்க. சைனி ஒரு நேரத்தில் 110, 90, 80, 70ன்னு கவுண்ட் பண்ணாங்க. இப்போ 4, 5ன்னு கவுண்ட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு நம்ம லைவ். ஒன்றும் ஸ்பெஷல் இல்லை கோமணம். ஏதாச்சும் வாங்கி பார்சல் அனுப்புன்னு சொல்லியிருக்காங்க சைனி.